கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்கள் சாராய கடையை திறந்து வச்ச திரு முத்துவேல் கருணாநிதி இருக்கார்ல, அவருடைய கரங்களை பிடித்து கொண்டு இறுக பற்றி கொண்டு அவர் சாகர தருவாயில தமிழ்நாட்டையும் ஜனநாயகத்தையும் உங்களால மட்டும்தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னாரு. அதை வந்து என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் அப்படிங்கிறது போல திருச்சியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட, நின்று ஜெயிச்சு போனவர் இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு திருச்சி சிவா அவர்கள் முந்தா நாள் வந்து ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தார். அது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்குது. நிறைய பேர் வந்து காமராஜர் அவர்கள் குறித்து இப்படி அவதூறான கருத்துக்களை சொல்லாதீங்க அப்படின்னு கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலுமே கருணாநிதி அவர்களுடைய கரங்களை பிடித்து காமராஜர் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரா, இல்ல சொல்றதுக்கு அவருக்கு கொஞ்சமாவது மனசு வந்திருக்குமா அப்படின்னு பார்த்தா, அனைத்தவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். காமராஜர் அவர்கள் உண்மையிலுமே கருணாநிதியை பார்த்து, அதுவும் கருணாநிதி கையை பிடிச்சி இறக்கிற தருவாயில இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி காமராஜருக்கும் கருணாநிதிக்கும் உண்டான அந்த எதிர்ப்பு இருக்குல்ல, ரெண்டு முரண், ரெண்டுமே ரெண்டு துருவங்கள் மாதிரி. இன்னைக்கு காங்கிரசும் திமுகவும் நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் 1.75 லட்சம் பேரை கொன்னதை மறைக்கிறதுக்காகவும் ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து இன்னைக்கு ஜோடி மாடு மாதிரி தெரியுது. ஆனால் அந்த காலத்தில் காமராஜர் அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கும் திமுகவுக்கும் உண்டான முரண் இருக்குல்ல, அந்த முரண் வந்து சாதாரண முரண் கிடையாது. அவங்க வந்து பல விமர்சனங்களை வச்சிருக்காங்க. காமராஜர் அவர்கள் நேரடியாக கருணாநிதியை பார்த்தும் திமுகவை பார்த்தும் அவ்வளவு விமர்சனங்களை வச்சிருக்காரு. குறிப்பா தேர்தல் நேரங்களில் திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான், திருட்டு பையில வீட்டுக்கு கூப்பிடுறதும் ஒண்ணுதான் அப்படிங்கிற விமர்சனத்தை காமராஜர் வச்சிருந்தார். திமுகவும் சளைச்சதில்லை, இவர்களும் கடுமையான விமர்சனங்களை வச்சிருந்தாங்க. குறிப்பாக நீங்கள் சொல்லுகின்ற, அதாவது திருச்சி சிவா சொல்றாருல, இந்த சாராய கடையை திறந்து வச்சார்ல கருணாநிதி, அந்த கருணாநிதி முரசொலியில படங்களாக கேலி சித்திரமாக காமராஜர் அவர்களுக்கு புடவை கட்டி, அவருக்கு மூக்குத்தி குத்தி, அவருக்கு கையில வளையல் போட்டு விட்டு இவ்வளவு கீழ்த்தரமான விமர்சனத்தை கருணாநிதி வச்சார். அந்த சாராய கடையை திறந்த கருணாநிதி. நீங்கள் முத்துவேல் கருணாநிதினு கொண்டாடலாம், நீங்கள் வந்து முத்தமிழ் அறிஞர்னு கொண்டாடலாம், நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தலையெழுத்தையே மாத்த வந்த தேவ தூதர்னு கூட சொல்லி என்ன வேணாலும் சொல்லிக்க. எங்களை பொறுத்தவரை கருணாநிதி என்கின்ற மனிதர் இங்கு காமராஜர் ஆட்சியில இருக்கிற வரைக்கும், அண்ணா அவர்கள் ஆட்சியில இருக்கிற வரைக்கும் மது வாடையே இல்லாத ஒரு மாநிலமாக இருந்துச்சு. அங்கங்க கள்ளச்சாராயம் காய்ச்சினா குடிச்சாந்தா, இப்ப கள்ளக்குறிச்சியில திமுக காரன் காய்ச்சி வித்தான் பாருங்க, அந்த மாதிரி அங்கங்க காய்ச்சினா குடிச்சாங்க. மது சுத்தமா இல்லை, ஆனா கண்ட்ரோல்ல இருந்துச்சு. மது விற்பனைக்கு தமிழ்நாட்டில் தடை இருந்துச்சு. ஆனா கருணாநிதி வந்து திறந்து விட்டார். அதனால மதுக்கடையை திறந்த கருணாநிதி தான் நாங்க சொல்லுவோம். அந்த மதுக்கடையை திறந்த கருணாநிதி அவர்கள் இந்த சித்திரத்தை கேலி சித்திரத்தோட நிறுத்தியிருந்தாரானா இல்ல, கருவாட்டுக்காரி சிவகாமியினுடைய மகன் அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சிருந்தாரு.
சிவகாமியினுடைய சீமந்தனுக்கு சீமையால எண்ணம் வந்ததோ அப்படின்லாம் கேலி சித்திரம் வரைஞ்சிருந்தாங்க. அந்த மாதிரி கேள்விகளை கேட்டிருந்தாங்க. ரஷ்யாவுக்கு முன்னாடிலாம் எரும மாட்டு தோலை தான் ஏற்றுமதி பண்ணுவோம், இப்ப எரும மாட்டையே ஏற்றுமதி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு காமராஜர் அவர்கள் ரஷ்ய பயணம் குறித்து கடுமையான விமர்சனத்தை அந்த சாராய கடையை திறந்த கருணாநிதி அவர்கள் முன் வச்சிருந்தார். அப்படிப்பட்ட கருணாநிதி, இவ்வளவு கீழ்த்தரமாக தன்னை விமர்சித்த கருணாநிதி கையை காமராஜர் அவர்கள் பிடித்திருப்பாரா? அவர் பிடிச்சு தமிழ்நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாற்றணும்னு எப்படி சொல்லியிருப்பாரு? காமராஜர் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே சாராய கடையை திறந்து வைத்தவர் திரு முத்துவேல் கருணாநிதி. காமராஜருடைய கொள்கைக்கு நேரெதிர் கொள்கை, நேரெதிர் தத்துவம் கொண்ட கருணாநிதி கையை பிடிச்சு எப்படி சொல்லியிருப்பார்? திருச்சி சிவா அவர்கள் எதன் அடிப்படையில் பேசினாரு? என்ன ஆதாரம் அவர் கையில வச்சிருக்காரு? இல்ல அவர் நேரடியாக காமராஜரும் கருணாநிதியும் கை குலுக்கும் பொழுது பக்கத்துல இருந்து வேற எதுவும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாரா? இல்ல என்ன காரணத்துக்காக அதை சொன்னீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு சான்று இல்ல ஏதாவது ஒரு ஆதாரம் எதுவுமே இல்லாம சும்மா மொட்டை தாத்தன் குட்டையில விழுந்த கணக்கா போற போக்கில் அடிச்சு விடுறது. என்னன்னா கருணாநிதியை உயர்த்தி பேசணும். கருணாநிதியை உயர்த்தி பேசினாதான் அடுத்த தடவை ராஜ்யசபா எம்பியாக தான் தேர்ந்தெடுக்கப்படுவான். தான் பெத்து வச்ச தருதலை ஒண்ணு தெரியுது, அது எதுக்கு பிறந்துச்சு, என்ன வேலை பார்க்குதுன்னே தெரியல. ஊர்ல உள்ள எல்லாரையும் வறண்ட இழுத்து எல்லாரையும் சவுட்டு மணிக்கு பேசி எல்லாரும் குடும்பத்தையும் எல்லாரும் அந்தரங்கத்தையும் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு அந்தரங்க கோமாளி ஒருத்தன் இருக்கிறான். அவனை ஏதாவது செட்டில் பண்ணி விடலாம் அப்படிங்கிற நினப்புக்காக கருணாநிதியை உயர்த்தி பேசினா நமக்கு நல்ல ஆதாயம் கிடைக்குங்கிற நோக்கத்துக்காக இதை பேசுனீங்களா? கருணாநிதி அவர்களுக்கும் காமராஜருக்கும் அரசியல் ரீதியாக நேருக்கு நேர் முரணாக நின்றவர்கள். காமராஜனுடைய எந்த கொள்கையும் கருணாநிதி அவர்கள் பின்பற்றியது கிடையாது. இது சொல்ல போனா காமராஜர் பண்ணிய நல்ல திட்டங்கள் எல்லாத்தையும், அவர் செஞ்ச நல்ல திட்டம் எல்லாத்துக்கும் இவங்க இனிஷியல் போட்டுக்கிட்டாங்க, இவங்க பேர் போட்டுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது கருணாநிதி கையை எங்க பிடிச்சார்? இப்ப திருச்சி வேலுச்சாமி அவர்கள் அந்த காலத்துல இருந்து காங்கிரஸ்ல இருக்கிறவர் மாமா, அவர் தெளிவா சொல்றாரு, கடைசி 2 மாதங்கள் காமராஜர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாம வீட்டை விட்டே வெளியில வரல. கருணாநிதி வீட்டுக்கு போனாருன்னு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா? எந்த தேதியில போனார்? விருதுநகர்ல தான் காமராஜர் அவர்கள் இருந்தாரு, அங்க எப்பயாவது இவர் போயிருக்காரா அப்படிங்கிற கேள்வியை திருச்சி வேலுச்சாமி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு நாகரிகமா கேட்கணும்னா அது நம்ம சொல்ல முடியாது, இன்னொரு வார்த்தையை சேர்த்து கேட்டிருக்காரு. டெல்லி ஏர்போர்ட்ல ஒரு பாராளுமன்ற பெண் உறுப்பினர் செருப்பு கழட்டி அடிச்சப்ப தலையை குனிஞ்சிட்டு வந்த 4ஆம் தர நபர் அப்படின்னு சொல்லி யாரு, திருச்சி சிவா அவர்களை திருச்சி வேலுச்சாமி அவர்கள் விமர்சனம் வச்சிருக்காரு. நம்ம அந்த பர்சனலுக்குள்ள போகல. ஆனா கருணாநிதி அவர்களை துதிபாடணும், கருணாநிதி அவர்களை உயர்த்தி பேசணும். நீ என்ன வேணாலும் பேசு. அவர் ஸ்டாலினை பெத்து போட்டாரு, ஸ்டாலின் உதயநிதியை பெத்து போட்டாரு, அதனால தான் தமிழ்நாடு இப்படி நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இப்பதான் திமுக காரங்க ஏற்கனவே அப்படி தானே பேசுறீங்க, அப்படி ஏதாவது ஒன்று பேசிட்டு போ, அதுக்கு ஏன் காமராஜர் இழுக்கிறீங்க? அதுல இன்னொரு வார்த்தையை காமராஜருக்கு இழிவு செய்வது போல, காமராஜர் எவ்வளவு எளிமையான மனிதர்னு பச்சை குழந்தை, பாடத்துல படிக்கிற குழந்தைய கேட்டா கூட சொல்லும். ஆனால் இத்தனை ஆண்டு கால அரசியல்ல இருந்துட்டு காமராஜர் அவர்கள் எளிமையின் அடையாளம்னு எல்லாராலையும் கொண்டாடப்படுறார். சாதாரணமா இப்ப போற ஒரு முதலமைச்சர், இப்ப உங்க முதலமைச்சர்னே வச்சுக்கோங்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, இந்த மு.க. ஸ்டாலின் அவர் எங்கேயாவது போறாரு அப்படின்னா, முதலமைச்சர் போறாருன்னா முன்னாடி 50 காரு, பின்னாடி 50 காரு, போலீஸ் சைரனு, இவ்வளவு பாதுகாப்பு அவருக்கு வர்றாருன்னு ரோடெல்லாம் பிளாக் பண்ணி அப்படியெல்லாம் வாழ்ந்தவர் இல்லை காமராஜர். சைரன் வச்ச வண்டி வரும்பொழுது எதுக்கு டீசலுக்கு கேடுங்கிறேன், எதுக்கு நீ தேவையில்லாம அரசு பணத்தை செலவு பண்றேங்கிறேன், போ நீ போ, நான் என்ன பாகிஸ்தானுக்குள்ளே போய்கிட்டு இருக்கேன், நம்ம நாட்டுக்குள்ளே தானே போய்கிட்டு இருக்கேன், நான் தமிழ்நாட்டுக்கு தானே முதலமைச்சர், இந்த மக்கள் தானே என்னை தேர்ந்தெடுத்தாங்க, அப்படி எளிமையாக கேள்வி கேட்டவர். எனக்கு எந்த பாதுகாப்பும் வேணாம், பந்தோபஸ்து தேவையில்லை, இந்த இந்த டகுல் பாஸ் வேலையெல்லாம் தேவையில்லை, அப்படி அவ்வளவு எளிமையாக வாழ்ந்தவர். இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சரும் தான் இருக்காரு. தான் வந்து எவ்வளவு சொத்து சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியாது, அவங்க குடும்பத்துக்கும் தெரியாது. இந்த இவர் கூட சூரி கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பார்ல, இவ்வளோ காசு சம்பாரிச்சு என்னடா பண்றீங்க, ஏன்டா யாருக்குமே கொடுக்காம நீங்களே வச்சு என்னடா பண்ண போறீங்க அப்படின்னு எவ்வளோ காசு சம்பாரிச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்பேற்பட்ட முதலமைச்சர்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் காமராஜர் என்கின்ற முதலமைச்சர் இறக்கும் பொழுது, தான் சாகும் பொழுது 140 ரூபா சட்ட பாக்கெட்டில் வச்சிருந்து செத்து போனார். ஆனால் இன்னைக்கு யாராவது ஒரு முதலமைச்சர் செத்து போனா அவர் பாக்கெட்டில் அந்த 140 ரூபாயோ, இல்லை இன்னைக்கு காசுக்கு ஒரு 1500 ரூபா, இல்லை ஒரு 2000 ரூபா, இல்லை ஒரு 10,000 ரூபா, 15,000 ரூபா கூட வச்சுக்கோங்க, இல்லை 1,00,000 ரூபா கூட வச்சுக்கோங்க, அப்படி இருக்காங்களா? இல்லை. எவ்வளவு கோடிக்கணக்கான சொத்து இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அப்பேற்பட்ட பணம் திங்கின்ற, பணத்தை கொளுத்து திங்கின்ற முதலைகளாக இன்னைக்கு மாறி போய் நிற்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர் எளிமையாக இருந்தவர், தன் குடும்பத்துக்காக எதையுமே செய்து கொள்ளாதவர், மக்களுக்காகத்தான் எல்லா நலனையும் செஞ்சவர் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு மிகப்பெரிய சான்று, நீங்க விமர்சிச்சீங்கல்ல, இதே திமுக கருணாநிதி விமர்சிச்சார்ல, சாராய கடையை திறந்து வச்ச கருணாநிதி அவர் விமர்சிச்சார்ல, ரஷ்யாவுக்கு போறாரு, எரும மாட்டை அனுப்பி வச்சிருக்கோம் அப்படின்னு பேசினார்ல, அந்த ரஷ்ய பயணத்துக்கு கூட முதலமைச்சராக இருந்தவர் அந்த பயணத்துக்கு கூட கதர் சட்டை கதர் வேட்டியோட போன எளிமையான மனிதர். அவர் அங்க போகும் பொழுது எங்க அம்மா சிவகாமி அவங்க வந்து வெளிநாடுகள்லாம் பார்த்ததில்ல, ரஷ்யாவெல்லாம் பார்த்ததில்ல, ஜப்பானை பார்த்ததில்ல அப்படின்னு கூடவே அவர் கூட்டிக்கிட்டு போகல. அவர் மட்டும் அரசு முறை பயணமா போயிட்டு வந்தார். ஆனா இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர்கள்லாம் எப்படி, நாங்க வந்து வெளிநாடுகள்ல போய் துபாயில போய் நாங்க முதலீடுகளை ஈர்க்க போறோம்னு குடும்பத்தோட கிளம்பிடுறது. இந்த பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, குடும்பத்தோட தூக்கிட்டு போங்கன்னு, அந்த மாதிரி மொத்தமாக குடும்பத்தோட போய் உல்லாச பயணம், அரசு காசுல அரசு செலவுல உல்லாச பயணம் போயிட்டு பேரம்பேத்தியல் எல்லாத்தையும் அங்கே கூட அப்படி சேர்த்து கூட்டு வச்சு எல்லாம் ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்திட்டு புர்ஜு கலிப்பால உட்காந்து இப்படி மேலே இங்கேயும் பார்த்துக்கிட்டு புர்ஜு கலிப்பாலையே போட்டுட்டாங்கன்னு 10 லட்சம் இவங்களே காசை கொடுத்து போட சொல்லி, வீடியோவை போட சொல்லி, துபாயில் தமிழை ஒழிக்க வைத்த நம்மளுடைய முதல்வர் அப்படின்னு இங்க விளம்பரம் பண்றது. இந்த மாதிரி முதலமைச்சர்கள் தான் இப்ப இருக்கிறாங்க. ஆனால் அவரு அப்படியெல்லாம் இல்லை. இந்த மக்களுக்கு என்ன நலன் வேணும், ரஷ்யாவுக்கு போனா இந்தியாவோட ஒப்பந்தம் போட்டா நமக்கு என்ன கிடைக்கும், இங்க வேலை வாய்ப்பு கிடைக்குமா, மக்கள் சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறான், பஞ்சம் வருது, அதுக்கு நம்ம என்ன வழி செய்யலாம், மக்கள் படிக்காம இருக்கிறான், அவனுக்கு என்ன பண்ணலாம், அவனுக்கு கல்வி அறிவை எப்படி புகட்டலாம் அப்படின்னு இன்னைக்கு திமுக கொண்டாடுது. இன்னமும் திமுக மேடைகள்ல பல மேடைகள்ல பேசுறாங்க.
3 கிலோமீட்டருக்கு தொடக்கப்பள்ளி, 6 கிலோமீட்டருக்கு ஆரம்ப பள்ளி, இது எல்லாம் யாரு? காமராஜர் பண்ணது. அதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுனது தான் இந்த சாராய கடையை திறந்த கருணாநிதி அவர்கள். அதை இன்னமும் துதி பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை திமுக தான் செஞ்சது, கல்லூரிகளை கொண்டு வந்துச்சு. தம்பி, நீ கல்லூரிகள் கட்டலாம், நீ வந்து மருத்துவ கல்லூரி கட்டலாம், பொறியியல் கல்லூரி கட்டலாம், கலை இலக்கிய கல்லூரி கட்டலாம், நீ என்ன கட்டினாலும் பள்ளிக்கூடத்தை கட்டினது காமராஜர். அந்த பேரை உங்களால் வாங்க முடியாது. நீங்கள் அவர் பல அணைகள் கட்டினார், அதை உங்களால் பேர் வாங்க முடியுமா? இத்தனை ஆண்டு காலம் திமுக அதிமுகன்னு மாறி மாறி ஆட்சியில் இருந்தீங்களே, எத்தனை அணைகளை கட்டியிருக்கிறீங்க? ஒன்றும் கிடையாது. அப்போ காமராஜர் ஆட்சியே பொற்கால ஆட்சின்னு சொல்கிறான். அதில் எரியிற சில பேர் இந்த மாதிரி அவதூறுகளை பரப்பத்தானே செய்வாங்க. அவ்வளவு எளிமையாக வாழ்ந்த மனிதரை எப்படி ஏளனம் செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டு எப்படி அவதூறு பரப்பணும். அன்னைக்கு தொடங்கினது காமராஜர் மீது அவதூறு சொல்றதுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவதூறு சொல்லிட்டு இருக்கான். இதுல பெரியாரை விமர்சிக்கிறோம் பாருங்க, கிழவன் செத்து இத்தனை வருஷம் கழிச்சு அவரை விமர்சிக்கிறாங்க. அப்படித்தான் காமராஜர் அவர்களும் செத்து போய் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு, இப்பையும் காமராஜர் அவர்கள் மீது அவதூறை பரப்புகின்ற வேலையை திமுக செய்யுது. இது திருச்சி சிவான்னா திருச்சி சிவாவோட கருத்தாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. அது திமுகவுடைய நிலைப்பாடு. இதே திருச்சி சிவா தானே உங்களுக்கு தேர்தல் அறிக்கையை தேர்ந்தெடுக்கிற குழுவில் 7 பேர்ல ஒரு நபராக இருந்தவர். அப்படி இருக்கும் பொழுது அவர் சொன்ன திட்டங்கள் சரி, ஆனால் அவர் சொல்ற கருத்துக்கள் மட்டும் தவறுன்னு எப்படி எடுத்துக்க முடியும்? அப்ப திமுகவுடைய கருத்தாகத்தான் இதை பார்க்க முடியும். காமராஜர் அவர்களை எதுக்காக நீங்க இழிவு செஞ்சீங்க? அவர் ஏசி போட்டிருந்தாருங்க. அவர் வந்து ஏசி இல்லாம இருக்க மாட்டாரு. அவருக்கு வந்து உடம்புல அலர்ஜி. யாரு? திருச்சி சிவா அவர்கள் சொல்றாரு. இந்த கருத்தை, இந்த விமர்சனத்தை எப்படி நீங்க வைக்கிறீங்க? ஏதாவது ஆதாரம் இருக்கா? உடனே இவங்க திமுக காரங்க எல்லாம் கொதித்தெழுந்து வர்றாங்களாம். எப்படி அவர் ஏசி பயன்படுத்தினாரு, அவர் அறையில பாருங்க குளிரூட்டி இருந்துச்சு அப்படின்னு. அவர் அறையில இருந்துச்சு சரி, அவர் தங்குற பயணிகள் விடுதியில இல்ல அவருக்கு அலர்ஜி இருந்துச்சுன்னு உங்களுக்கு யார் சொன்னா? எந்த மருத்துவர் உங்கள்கிட்ட சொன்னாரு? அவருக்கு அலர்ஜி இருந்துச்சா, அவர் அதனால குளிரூட்டப்பட்ட அறையில தான் இருப்பாராம், பயணிகள் விடுதியில தான் போய் தங்குவாராம், அதனால தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பயணிகள் விடுதியில எல்லாத்துலேயும் அந்த ஏசி ஏர் கண்டிஷனை வந்து நீங்க மாட்டி விட்டுருங்க அப்படின்னு கருணாநிதி உத்தரவு போட்டாராம். யாரு? எங்க தாத்தன் காமராஜருக்கு நல்லது செய்யறதுக்கு கருணாநிதி உத்தரவு போட்டாராம். எப்பேற்பட்ட முழு பூசணிக்காவை இந்த சோத்துல மறைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல வரலாறு அப்படியே திருச்சி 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 திருட்டு பயலுக தானே இவங்க. திருடி திருடியே பழக்கப்பட்டாங்க. அடுத்தவனோட பேரை திருடிக்குவான், புகழை திருடிக்குவான், பணத்தை திருடிக்குவான், நிலத்தை திருடிக்குவான், மண்ணை திருடிக்குவான், மலையை திருடிக்குவான், மொழியை திருடிக்குவான், கலாச்சாரத்தை திருடிக்குவான், எங்களுடைய நாகரிகத்தை திருடி, இப்படி திருட்டு பையன் தான் இந்த திமுகங்கிறது. திருட்டு பயலருடைய ஒட்டுமொத்த கூடாரம். அதனால தான் திருடர் முன்னேற்ற கழகம்னு நம்ம சொல்றோம். கருணாநிதி அவர்களுக்கு உடம்பு முடியல, அப்படி வந்து ஏசி போட்டு அவர் உட்காந்துருந்தார் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம். நீங்கள் காமராஜர் அவர்களுக்கு உடம்புல அலர்ஜி, அதனால ஏசி போட்டாரு அப்படின்றீங்களே, கருணாநிதி அவர்களுக்கு எங்க அலர்ஜி வந்துச்சு? எதனால? போராட்டத்துக்கு போயிருக்கும் போது எப்படி கால் நடக்க முடியல, நான் தழுதழுத்துருச்சு, அப்படி முடியாம இருக்கும் பொழுதும் ஈழத்துக்காக போராடினாருங்க கருணாநிதி. எங்கெங்க போராடினாரு? 3 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தார். காலையில பிரேக்ஃபாஸ்ட்டை வீட்டில் முடிச்சுவிட்டு வாக்கிங் போனவர், அது நடக்க முடியாத வயதுலையும் தள்ளாடி போனவர், அங்கே போய் படுத்துக்கிட்டாரு. எந்த கட்டிலில் படுத்தாரு? நல்ல குஷன் போட்டு மெத்த போட்டு, தலைக்கு 2 தலைவாணி, காலுக்கு 2 தலைவாணி, கால் மாட்டில் ஒரு மனைவி, இந்த பக்கம் முதுகு பக்கம் ஒரு துணைவி, தலைமாட்டில் ஒரு துணைவி, இப்படி 3 பொண்டாட்டி அங்கே உட்கார வச்சுக்கிட்டு பின்னாடி பக்கத்துக்கு ஒரு ஏர் கூலரு, முன்னாடி பக்கத்துக்கு ஒரு ஏர் கூலர்னு முழுக்க முழுக்க ஏர் கூலர். உடம்புல எங்கேயும் அலர்ஜி இருந்திருக்கும் போல இருக்கு. அவர் போராட்டம் நடத்தும் போது கூட ஏர் கூலர் போட்டு உட்கார்ந்திருந்தவர் உங்காளு கருணாநிதி. ஆனா காமராஜர் வந்து அலர்ஜி இருந்துச்சு அப்படின்னு எப்படி நீங்கள் இப்படி ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வைக்கிறீங்க? இப்ப திமுக காரன்லாம் எழுத ஆரம்பிக்கிறான். என்னன்னா, இவ்வளவு நாள் காமராஜரை நாங்க பேச வேணாம்னு நினைச்சோம், இப்ப அந்த பர்னிச்சரை உடைக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. யாரு? திமுகவில் இருக்கிற முன்னணி நிர்வாகிகள். எது இந்த ஐடி விங்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த ஐடி விங்ல இருக்கிறவங்க பர்னிச்சரை உடைக்கிறாங்களா? டேய், காமராஜர் செத்து இத்தனை ஆண்டுகள் ஆச்சு, இப்ப வரைக்கும் காமராஜர் ஆட்சியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் நீங்களே பேசுறீங்க. திமுக காரனே அப்படிதான் பேசுறான். யாராவது ஒருத்தர் நான் கருணாநிதி ஆட்சி கொடுக்குறேன், யாராவது ஒருத்தர் நான் அண்ணா ஆட்சி, கொஞ்சம் ஒரு 2 ஆண்டுகள் தான் இருந்தாரு, அந்த 2 ஆண்டுகள் ஆட்சியவாது நல்ல ஆட்சி அப்படின்னு உங்களால பேச முடியுதா? 9 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட காமராஜர் ஆட்சியை தான் இன்னைக்கு வரைக்கும் பொற்கால ஆட்சின்னு தமிழ்நாடு மக்களே கொண்டாடுறான். ஏன்னா எளிமையாக வாழ்ந்த தலைவர், மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் காமராஜர். அவருக்கு வந்து அலர்ஜி இருந்துச்சு, அவருக்கு வந்து பிரச்சனை இருந்துச்சு, அதனால குளிரூட்டப்பட்ட அறையில தான் இருப்பாரு. இந்த விஷயம் கூட பரவாயில்ல. இன்னொன்னு சொன்னாரு பாருங்க, நான்லாம் உண்மையிலுமே அப்படி ஒருவேளை நடந்திருக்குமோ அப்படின்னு நினைச்சா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, முழுக்க முழுக்க பொய். என்ன பொய் தெரியும்ல? காமராஜர் அவர்கள் எமர்ஜென்சி காலகட்டத்தில் கைது செய்யப்பட இருந்தாராம். அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு போலான்னு திட்டமிட்டாராம் காமராஜர். அதுக்கு வந்து கருணாநிதி அவர்கள் உத்தரவு போட்டாராம். காமராஜருக்கு உத்தரவு போடுற அளவுக்கு கருணாநிதி பெரிய அரசியல்வாதி. அன்னைக்கு அவர் அவ்வளோ பெரிய அரசியல் ஆளுமையா, முதலமைச்சர் பொறுப்புல இருந்தார். இன்னைக்கு ஸ்டாலின் எப்படி ஒண்ணுமே தெரியாம முதலமைச்சராக இருந்தாரோ, அன்னைக்கு கருணாநிதி திட்டம் போட்டு அண்ணாவை வந்து மோதிரம் போட்டுட்டாரு அப்படின்னு ஏமாத்தி, திமுக காரனெல்லாம் ஏமாத்தி, அந்த ஐம்பெரும் தலைவர்களில் ஒரு தலையா கூட இல்லை, வாளா கூட கருணாநிதி அவர்களை வச்சுக்கல. அப்படி இருந்த கருணாநிதி ஏமாத்தி ஏச்சு பொழைச்சு மேலே வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டாப்ல. அதிகாரத்தில் முதலமைச்சர் பொறுப்புல இருந்தாரே ஒழிய காமராஜர் அவர்களுக்கு கட்டளை இடுகின்ற இடத்துக்கு அவர் வந்து எந்த இடத்துக்கும் வந்ததில்லை. காமராஜர் அவர்கள் முதல்ல யார் கட்டளை சொன்னாலும் கேட்டுக்கிற ஆள் இல்லை. நீங்க எழுதும்போது திமுக காரன் எழுதுறதுலேயே எழுதுறீங்க. பெரியார் சொன்னதை கேட்காம நேரு கூடயே இருந்தார் காமராஜர். அப்படி காமராஜர் அவர்கள் யாரு சொல்றதையும் கேட்க மாட்டார். கூட இருக்கிற அதிகாரிகள் சொல்றதையோ, கூட இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் சொல்றதையோ, விளம்பரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் பெருமக்கள் அதிகாரிகள்லாம் சொல்லும் பொழுது நான் செஞ்சதுதான் மக்களுக்கு தெரியும்ல, மக்கள் ஓட்டு போட்டா போடுறான், போராட்டி போனா போறான். அப்படி யதார்த்தமாக வாழ்ந்த தலைவர் காமராஜர் அவர்கள்.
அவருக்கு உத்தரவு போடுறதுக்கு கருணாநிதி அவர் உத்தரவு போட்டாராம், நீங்க திருப்பதிக்கு போகக்கூடாது, எப்ப வேணாலும் உங்களை கைது செஞ்சிருவாங்க அப்படின்னு இவர் நல்லெண்ணத்துல சொன்னாராம். அவர் வந்து முடியாது, நான் வந்து திமுக காரன். ஆனா அப்பையும் பாருங்க, எங்க தாத்தன் காமராஜர் இந்த திமுக செருப்பால் அடிச்சுனா, ஏய் நான் என்ன திமுக காரனா, நீ சொல்றதை கேட்டுக்கிட்டு இங்கேயே உட்காந்துக்கிறதுக்கு நான் என்ன கொத்தடிமை ஊப்பின்னு நினைச்சியா, இல்லை 200 ரூபா ஊப்பின்னு நினைச்சியா, இல்லை நீங்கள் இந்த தீக்கா கும்பல் உள்ளே வச்சிருக்கீங்கல்ல, இந்த ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஆச்சுன்னா கறி கஞ்சி போட்டால் நாக்க தொங்க போட்டுட்டு நாள் முழுக்க நின்றுக்கிட்டே இருப்பாங்களே கால் கடுக்க, அந்த மாதிரி தீக்கா காரன் நினைச்சிட்டியா அப்படின்னு அப்பயே கேட்டுருக்க. நான் திமுக காரன் நினைச்சியா, எனக்கு கட்டளை போடுறதுக்கு கருணாநிதி யாரு, நான் போவேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அப்புறம் கைது செய்யறதெல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு. எமர்ஜென்சி காலகட்டத்தில் ஓர் ஆண்டுகள் நீங்கள் ஆட்சியில் இருந்திருக்கீங்க. எமர்ஜென்சி காலகட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள்லாம் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனால் எந்த வழக்கில் கைது செய்யப்பட்டார் அப்படின்லாம் நம்ம அந்த பர்சனலுக்குள்ள எப்பவுமே போகக்கூடாது. அடுத்தவங்க பர்சனலில் நம்ம தலையிடுறது இல்லை, அதை விடுங்க. அப்படி உங்க ஆட்சியவே காப்பாற்றிக்க முடியல எமர்ஜென்சி பீரியட்ல. ஆட்சி கலைக்கப்பட்டுச்சு, இந்திரா காந்தி வந்து ஆட்சியவே கலைச்சு விட்டாங்க. அப்படிப்பட்ட நீங்க காமராஜர் அவர்களை காப்பாத்துனீங்களா? இது எவ்வளவு பெரிய வரலாற்று திரிபு. இதையெல்லாம் பொறுத்துக்க முடியல. என்னடா அவன் 9 ஆண்டுகள் தான் ஆட்சி செஞ்சாங்க, இன்னைக்கு வரைக்கும் காமராஜர் அதை கல்வி வளர்ச்சி நாள்னு வேற கொண்டாடுற அளவுக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்திட்டாங்களேன்னு அந்த ஆதங்கம், அந்த வெறி, அந்த வன்மம், அதை இன்னைக்கு திமுகவுடைய ஐடி விங்கு இணையத்துல கக்கிக்கிட்டு இருக்கான். வன்மம் தலைக்கு ஏறினதுனால அவர் பயன்படுத்தின காரை பார்த்தீங்களா? அது வந்து டிவிஎஸ் ஐயங்கார் இருக்கார்ல, அவர் வந்து இவருக்கு கிஃப்டா கொடுத்த காரு. இதெல்லாம் மிட்டா மிராசுகள் தான் அந்த காரை வச்சிருப்பாங்க. டேய், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், 9 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தவர், அவரு அந்த காலத்துல மிட்டா மிராசுகள் பயன்படுத்துகின்ற அந்த செவ்ரோலெட் காரை வச்சிருக்க கூடாதா? இந்த கேள்வி வருது. பயணத்துக்கு அவர் சொந்த காசை போட்டு அவர் செலவு பண்ணி வாங்கினாரானா இல்லை, அவருக்கு கிஃப்டா வந்த காரை அவர் வச்சிருந்தார். உடனே என்ன சொல்றாங்க, அவர் மிட்டா மிராசு போல, அதாவது காட்ட விரும்புறாங்களாம். அவர் பண்ணையார்களுக்கு ஆதரவாக இருந்தார், அவர் முழுக்க முழுக்க வந்து அந்த பண திமிரில் இருந்தார். அந்த மாதிரி, அதாவது அவர் வந்து இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர்கள் போல ஒரே ஒரு ஃபோன் கனெக்ஷன் வந்து மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா அதில் 1000 கோடி ஊழல் பண்ணி அடித்து சொத்து சேர்த்த நபர்கள் போல காமராஜரை நினச்சிக்கிட்டு அவர் வீட்டு பைப்பு, அவர் வீட்டுக்கு பைப்பு போட்டதுக்கு அந்த பைப்பை உடனே எடுக்க சொல்லி சொன்னவர். என் வீட்டில் என் அம்மா வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி பிடிக்கும், அப்போ மற்ற அம்மாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எல்லோரையும் சமமாக பார்த்த அந்த தலைவனுங்க, அந்த தலைவன் காரு வச்சிருந்தாராம். அதை ஒரு விமர்சனமாக எழுதிக்கிட்டு இருக்கான் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர். பிராடோ வச்சிருக்காரு, எங்க இருந்து வந்துச்சு? கருணாநிதி சம்பாரிச்ச காசா? உதயநிதி ஸ்டாலின் படம் எடுத்து சம்பாரிச்ச காசா? இல்ல ரெட் ஜெயண்ட் மூவிஸ், மேக்கனா மூவிஸ் அது இதுன்னு வச்சிருக்கீங்களா, அதுல வந்த காசா? இல்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்ச காசா? எங்க இருந்து வருது உங்களுக்கு? லேண்ட் குரூசர் எங்க இருந்து வருது?
லேண்ட் ரோவர் கார் எங்கேருந்து வருது? நீங்கள் வச்சிருக்கிறீங்களே அத்தனை வகை வகையான கார், இதெல்லாம் எங்கே வருது? திமுகவில் இன்னைக்கு ஒன்றிய செயலாளர் ஃபார்ச்சுனர் கார் வச்சிருக்கான். அதெல்லாம் இவங்களுக்கு பெருசாக தெரியாது. அடித்து கொள்ளை அடித்து ஊழல் பண்ணி மண்ணை திருடி மலையை திருடி அங்கே இருக்கிற ஆற்று மண்ணை திருடி ஒவ்வொருத்தன் வீட்லையா போய் காசு வாங்கி பிச்சை எடுத்து அவன் அதில் வந்து திருட்டுத்தனமாக ஒரு கார் வாங்குவானான். அதையெல்லாம் பேச மாட்டான், அது பெருசாக தெரியாதான். அண்ணன் சீமான் அவர்கள் கார் வாங்கிட்டார் பாரு, ஃபார்ச்சுனர் கார் எங்கேருந்து வந்துச்சு? இப்போ காமராஜருக்கு போயிட்டான். காமராஜர் கார் வச்சிருந்தார், செவ்ரோலெட் காரு. அப்போ அவர் வந்து பணக்கார அந்த சிந்தனையில தானே இருந்தார் அப்படின்னு சொல்லி அவர் மீது அவதூறு பரப்புகின்ற வேலையை இந்த திமுகவினுடைய IT wing செய்யுது. சரி, இதோட நிறுத்தினாங்களா? காரு ஏசி இப்படி தாங்க இருந்தாரு. அப்ப நீங்கெல்லாம் ஏசியில இருக்கிறது இல்லை, நீங்கெல்லாம் கார் பயன்படுத்துறதே இல்லை. ஐயா ஸ்டாலின் இன்னமும் பொடிநடையா நடந்து தான் அந்த இவங்க என்ன நினைச்சிட்றாங்கன்னா, அவர் இந்த ரோட் ஷோ நடத்துறாருல அந்த மாதிரி எப்பவுமே ஸ்டாலின் நடந்து தான் போறாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் திமுகவினுடைய ஊபிஸ். கொஞ்சமாவது போய் பாரு, எந்த கார்ல போறாரு, அந்த காரினுடைய விலை என்ன, அது வெளிநாட்டில் விலை என்ன, இந்த நாட்டில் அதோட விலை என்ன, அதுக்கு எவ்வளவு வரி கட்டுறாங்க, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து அப்புறம் பேசு. காமராஜர் இந்த காரை பயன்படுத்தினாரு, அந்த காரை பயன்படுத்தினாருன்னு விளம்பரத்திற்கு செலவு செய்வதற்கு யோசிச்சவர். அரசு பணத்துல அரசு இந்த திட்டம்லாம் செஞ்சிருக்குன்னு விளம்பரத்திற்கு காசு செலவு பண்ணுமா, அந்த காசை வச்சு ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி விடலாம் அப்படி நினைச்சவர். ஆனா நீங்க ஒரு வருஷம் ஒன்றும் செய்யல, ஆனா ஓராண்டு போற்றும் இது நூறாண்டு போற்றும் ஓராண்டு ஆட்சி அப்படின்னு விளம்பரத்திற்கு 200 கோடி செலவு. யாரு? இந்த திமுக. நீங்க சொல்றீங்க அவர் வந்து பணக்காரர் போல வாழ்ந்தாரு, அவர் சொகுசாக வாழ்ந்தார் காமராஜர், காமராஜர் சொகுசாக வாழ்ந்தாரு, கருணாநிதி வந்து மாட்டு தொழுவத்தில் வளர்ந்தாரா? இல்லை அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரா? அவர் வந்து கடைசி வரைக்கும் சாகும்போது ஒத்தர ரூபா காசோட அவர் செத்து போனாரா? இல்லையே. ஆசியாவின் 6வது பணக்காரனாக கருணாநிதி மாறினதுக்கு காரணம் என்ன? வெறும் முதலமைச்சர் பதவியை வச்சுக்கிட்டு எவ்வளவு சம்பளம் வந்திருக்க போது. சரி, ஸ்டாலின் சம்பளத்தையும் சேர்த்துக்கங்க, அவரும் 50 வருஷமா அரசியல்லே இருக்கிறாரு, கூடவே இருக்கிறாரு, சம்பாரிச்சு சம்பாரிச்சு அப்பா இந்தப்பா அப்பா இந்தப்பான்னு அவர்கிட்ட கொடுத்தாருன்னே வச்சுக்கோ. அவர் எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாரு? ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசியாவின் 6வது பணக்காரன் அளவுக்கு சம்பாரிச்சிருக்க முடியுமா? என்ன விமர்சனம் வைக்கிறோம்? சும்மா ஒண்ணுமே இல்லாம கட்டுக்கதையை அவிழ்த்து விடுறது. அவர் காமராஜர் அப்படி வாழ்ந்தார், இப்படி வாழ்ந்தாரு. அந்த விமர்சனத்தை தாண்டி இப்ப என்ன சொல்லிட்டாங்க, நீங்க கூட்டணிக்கு வேற இடம் பார்த்துட்டீங்க போல இருக்கு. யாரு? திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் குறித்து ஒரு அவதூறான ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். உண்மையான ரோசம் உள்ள காங்கிரஸ்காரன் ஒரு 2-3 பேர் இருக்கிறான், அவன் கோவப்பட்டு பேசிட்டான். யாரு? அக்கா ஜோதிமணி கூட பேசிருச்சுன்னு வைங்களேன். இந்த மாதிரி காமராஜர் அவர்கள் குறித்து தொடர்ச்சியாக இழிவாக இந்த திமுக சொல்றது, இந்த திமுக கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அக்கா ஜோதிமணி. இப்ப அக்கா ஜோதிமணி எப்படி விமர்சிக்கிறாங்க? நீங்களே ஒட்டுண்ணிகள். எப்படி ஒட்டுண்ணியா?
காங்கிரஸ் திமுக கூட கூட்டணியில் இருக்கிற கட்சி, திமுக IT wing எழுதுது, ஒட்டுண்ணிகள் வெறும் 20 30 ஓட்டு 100 ஓட்டு 200 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்ச மாணிக்கம் தாகூரையும் சொல்றாங்க. அதே போல செந்தில் பாலாஜி அவர்களுடைய சப்போர்ட்ல கரூர்ல ஜெயிச்ச ஜோதிமணி அவர்கள், நீங்க ரெண்டு பேரும் வேற கூட்டணிக்கு ஆள் பார்த்துட்டீங்க போல இருக்கு அப்படின்னு திமுக விமர்சிக்குது. திமுக IT wing, திமுக IT wing யார் கண்ட்ரோல்ல இருக்கு? டிஆர்பி ராஜா கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப டிஆர்பி ராஜா சொல்லித்தானே நான் எழுதுறேன். இப்ப சீமான் அவர்கள் ஏதாவது சொன்னாரு, அதை தான் நாம் தமிழர் கட்சி எழுதுறான் அப்படின்னு விமர்சனம் வைக்கின்ற பொதுவான நபர்கள்ட்ட நம்ம கேட்கறோம். அப்ப திமுக IT wing சொல்லாம திமுக IT wing சார்ந்தவன் எழுதுவானா? அப்ப ஒட்டுண்ணிகள்னு சொல்றீங்க. அப்ப அக்கா சோதிமணி அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தயவானால தான் கரூர்ல வெற்றி பெற்றாரா? திமுகவுடைய தயவுனால தான் அவங்க அங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்னா, முதல்ல திமுக அங்க வெற்றி பெற்றதுக்கே செந்தில் பாலாஜி தான் காரணம். செந்தில் பாலாஜி அதிமுக இருந்து வந்தவர். அந்த ஒட்டுண்ணியை பொறுக்கி உன் பாக்கெட்ல போட்டுக்கிட்டு நீங்க காங்கிரஸை ஒட்டுண்ணிங்கிறீங்க. இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் ஒட்டுண்ணியாக தான் மாறி இருக்குது. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் போல இன்னைக்கு இருந்த காங்கிரஸ் இல்ல. காங்கிரஸ்ங்கிற கட்சி காமராஜரோட முடிஞ்சு போச்சு. ஆனா இன்னைக்கும் ரோசம் மானம் உள்ள சோத்துல உப்பு போட்டு திங்கிற காங்கிரஸ்காரங்க கேள்வி கேட்கிறாங்க. இதே அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்கள் கேட்கிறாரு, நீ தைரியம் இருந்தா தனிச்சு நில்லு, எங்களை ஒட்டுண்ணிங்கிற, எங்களை எதுக்கு நீ கூட்டணியில வச்சிருக்கிற? இங்க எல்லோருமே ஆட்சிக்கு வரணுங்கிறது தான் மிக முக்கிய லட்சியமே. அடுத்த முறை கூட்டாட்சி தான். 2026 தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் நடக்கணும், கூட்டாட்சி தத்துவத்தில் தான் அந்த ஆட்சியே நடக்கணும், எங்களுக்கு ரெண்டு அமைச்சர் பொறுப்பு வரணும். அப்பாடா, இப்பயாவது கேட்டீங்களே. எங்க அண்ணன் திருமாவளவன் கேட்டு கேட்டு பார்த்து வெறுப்பாயி எங்களுக்கு அது வேணவே வேணாம் போங்கடா, நாங்கள் எப்படியோ திமுகவுக்கு கொத்தடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டோம், நாங்கள் எழுதி கொடுத்தது எழுதி கொடுத்ததா இருக்கட்டும், நாங்கள் எப்படியும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், 4ல் 1 பங்கு நம்ம பங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டார். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இதுக்கெல்லாம் நான் வரலன்ட்டார். இப்போ காங்கிரஸ் அந்த நிலைப்பாட்டை வச்சிருக்கு. இப்போ திமுக நீங்கள் காங்கிரஸை கலட்டி விட முயற்சி பண்ணுவீங்களா, இல்லை காங்கிரஸ் சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கூட்டாட்சி தத்துவத்தில் அவங்களுக்கு நீங்கள் அமைச்சர் பொறுப்பு கொடுப்பீங்களா அப்படிங்கிறது உங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு. அதில் நம்ம தலையிட விரும்பவில்லை. ஆனால் காமராஜர் குறித்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி அவதூறுகள் பரப்புறதை நிறுத்திடுங்க. ஏன்னா காமராஜர் எங்கள் இனத்தின் பெருந்தலைவர். எங்கள் இனத்தில் ஒரு தலைவன் முதலமைச்சர் பச்சை தமிழன் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறான்னா அது காமராஜர் மட்டும்தான். அதுக்கு பிறகு வந்த யாருமே தமிழர்கள் இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கூற்று. அந்த இதுபடி எங்கள் தலைவரை இழிவு செய்கின்ற வேலையை தொடர்ச்சியாக இந்த திமுக வட்டாரங்கள் செய்வதை நிறுத்திக்கணும். இப்ப திருச்சி சிவா அவர்கள் வந்து என்னுடைய வார்த்தைகளை தவறாக புரிந்து கொண்டார்கள். எப்படியெல்லாம் நடிகை, நீங்க கருணாநிதியை துதிபாடணும் வாழ்த்தி பேசணும்னு தான் காமராஜரை இழிவுபடுத்துறீங்க. இப்ப காமராஜரை இழிவுபடுத்துறாங்கன்னு கடுமையான எதிர்ப்பு வந்தோடனே என் கருத்தை தவறாக புரிந்து கொண்டார்கள். எப்படி?
கருணாநிதி போய் நீதிமன்றத்தில் சொன்னார்ல, இந்துக்கள் என்றால் நான் திருடர்கள்னு சொன்னேன், நான் அப்படி சொல்லலை, இந்துக்கள் என்றால் இதயம் கவர்ந்த திருடர்கள் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு கருணாநிதி போய் காலில் விழுந்தது போல இப்ப திருச்சி சிவா அவர்கள் காலில் விழுவுற வேலையை பார்த்துருக்காரு. இதை பெரிய விவாதமாக நீங்க மாத்தாதீங்க, இதெல்லாம் ஒரு பேசுபடு பொருளாக மாத்தாதீங்க. பேசுபடு பொருளாக மாற்ற வேண்டாம்னா என்ன வெங்காயத்துக்கு அதை பேசுனீங்க? என்ன வெங்காயத்துக்கு காமராஜர் அவர்களுக்கு அலர்ஜின்னு பேசுனீங்க? அவர் ஏசி இல்லாம இருக்க மாட்டாரு அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எப்படி சொன்னீங்க? எமர்ஜென்சி காலகட்டத்தில் அவர் கைதுக்கு பயந்து அவர் வந்து திருப்பதி போகாம உட்கார்ந்துருந்தாரா? இல்ல திமுக கிட்ட தஞ்சம் கேட்டாரா? கருணாநிதி கிட்ட அடைக்கலம் கேட்டாரா? கருணாநிதி கையை பிடிச்சி கெஞ்சினாரா? கருணாநிதிக்கு மெரினாவில் இடம், அண்ணாவுக்கு மெரினாவில் இடம், ஜெயலலிதாவுக்கு மெரினால இடம், எல்லாருக்கும் உங்களுக்கு வந்து மெரினாவில் இடம். ஆனால் காமராஜர் அவர்கள் இந்த நாட்டில் 9 ஆண்டு கால ஆட்சி செய்து பொற்கால ஆட்சி கொடுத்த அவருக்கு மெரினாவில் இடம் கொடுக்காம இருந்தவர் தான் கருணாநிதி. கேட்டா உருட்டுவாங்க, கருணாநிதி வந்து அவங்க ஸ்தாபன காங்கிரஸ்ல இருந்தாங்க, ஸ்தாபன காங்கிரஸ்காரங்க வந்து எங்க கட்சி அலுவலகத்திலே நாங்கள் வச்சு தகனம் பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்க, அதை வந்து மீட்டு வேண்டாம் வேண்டாம் அவர் பொதுவான தலைவர்னு சொல்லி காந்தி மண்டபத்தினுடைய காந்தியினுடைய சிஷ்யராக இருக்கிறவர், அதனால காந்தி மண்டபத்துக்கு பக்கத்துல போய் நான் தான் இடம் கொடுத்தேன். அங்க பாருங்க, நைட்டு இறங்கி தீவிரமா ஒரு வேலை செஞ்சாருங்க. யாரு? கருணாநிதியே நேரடியாக போய் வேட்டியை மடிச்சு கட்டி தலப்பாவை கட்டிட்டு அந்த வேலைகளை ஆய்வு செய்தார். அவர் போய் வேலை செய்யல, ஆய்வு செய்தாராம். அங்க போய் ஆய்வு செய்தவர் அதுக்கு முன்னாடி அண்ணாவுக்கு நீங்க மெரினால இடம் ஒதுக்குனீங்கல்ல, அண்ணாக்கு பக்கத்திலே காமராஜருக்கு ஏன் ஒதுக்கல? அதுதான் வன்மம். தமிழ் இன தலைவர்கள் மீது, தமிழ்நாட்டு தலைவர்கள் மீது, தமிழர்கள் மீது இந்த திமுகவுக்கு இருக்கிற வன்மம் தான் அதன் வெளிப்பாடு. அதனால இனிமேலும் காமராஜர் அவர்களை இழிவு செஞ்சிடலாம், அவரை வந்து கேவலப்படுத்திடலாம், நம்ம தலைவர்களை உயர்த்தி பேசுறதா நினைச்சிட்டு அடுத்த தலைவர்களை தாழ்த்தி பேசுனீங்கன்னா பதில் முனை தாக்குதல்கள் வேற மாதிரி வரும். இன்னும் கருணாநிதி அவர்களுக்கு உடம்புல எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருந்துச்சு, கடைசி காலத்தில் அவர் என்னென்னலாம் கஷ்டப்பட்டார், அதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை. அது வயது முதிர்ந்துருச்சுன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அப்படிங்கிறனால அதையெல்லாம் ஒரு விமர்சனம் நம்ம பேசக்கூடாதுன்னு கடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்பயும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கை நடுக்கம், கால் நடுக்கம், கப்பம், இது வாதம், பித்தம் இப்படி நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம், அது அவங்களுடைய பர்சனல்னு அமைதியாக போகிறோம், பேச வச்சிடாதீங்க.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுரா, பகைகள் கதறவா.